சகோ திட்ட.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக கோவை மாநகரில் சுமார் 200 பேருந்து நிறுத்தங்களில் இந்த கேமரா மற்றும் SOS button வசதியுடன் கூடிய ஒரு பாதுகாப்பு வசதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பேருந்து நிலையத்திற்கு அருகே, பேருந்து பஸ் ஸ்டாப்பிற்கு அருகே ஒரு கேமராவுடன் ஒரு தூண் அமைக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு SOS button இருக்கும். SOS பட்டனிலும் ஒரு கேமரா வசதி உள்ளது. ஸோ பெண்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களுக்கு ஏதாவது ஒரு அசௌகரியம் அந்த பேருந்து நிறுத்தத்தில் நடந்தால் அருகில் உள்ள இந்த கம்பத்தில் உள்ள SOS பட்டனை அழுத்தி அதில் காவல் கட்டுப்பாட்டு அறையுடன் நேரடியாக பேச வாய்ப்பு உள்ளது. மேலும் காவல் கட்டுப்பாடு அறையில் இருந்து அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நேரடியாக இந்த கேமரா மூலம் கண்காணிக்க முடியும். அருகில் உள்ள பேட்ரோல் இல்லை பீட் ஆஃபீஸரை இந்த சம்பவம் நடந்த பஸ் ஸ்டாப்பிற்கு உடனே அனுப்ப முடியும். அனுப்பி அங்குள்ள பாதுகாப்பை மேம்படுத்த முடியும்.
சார், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மகளிர் விடுதி இது மாதிரி நிறைய இருக்குது. நம்ம ஆண்கள் விடுதியில் சோதனையில் பண்ணுறோம், மகளிர் விடுதி இது மாதிரி நிறைய இருக்கு. அவங்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுக்குறது?
மகளிர் விடுதியில் வந்து ஒவ்வொரு பீட் ஆஃபீஸருக்கும் நம்ம பீட் இன்ஃபர்மேஷன் புக் கொடுத்துருக்கோம். அதில் எங்கே உமன்ஸ் ஹாஸ்டல் இருக்குது, எங்கே மென்ஸ் ஹாஸ்டல் இருக்குதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கோம். அந்த உமன்ஸ் ஹாஸ்டலோட ஓனர் இல்லைன்னா அவங்களோட வாட்ச்மேன், அவங்க கார்டியனுக்கு இந்த பீட் ஆஃபீஸர்ஸ் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். அவங்க ஏதோ ஒரு அசௌகரியம், ஏதோ ஒரு விஷயம் பிரச்சனை அப்படின்னா உடனே பீட் ஆஃபீஸரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். அதன் மூலம் காவல் நிலையத்திற்கு தகவல் வரும். அதன் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது வரைக்கும் இந்த மகளிர் சம்பந்தமாக எத்தனை இடத்துல நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். அதே போல் கண்காணிப்பு கேமராக்கள் வச்சுருக்கோம். எத்தனை புகார்கள் வந்து நம்ம எவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்கோம், எவ்வளோ
இது இந்த விஷயம் இன்றைக்கி தான் தொடங்கியிருக்கோம். போக போக தான் நமக்கு தெரியும் இதில் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு.
இது வரைக்கும் மகளிர் விடுதி சார்பாக இடையில வந்து
மகளிர் விடுதி சார்பாக நமக்கு எந்த புகார் வந்ததில்லை. எக்ஸப்ட் துடியலூரில் மட்டும் ஒரு சின்ன நார்த் இந்தியன் ஃபாலோ பண்ணான்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து குடிபோதையில் ஃபாலோ பண்ணார். அதையும் நம்ம இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்.
பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தில் கோவை மாநகரம் எந்த அளவுக்கு இருக்கு?
கோவை மாநகரம் பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தில் ரொம்ப சேஃபாகவே இருக்குது. பொதுமக்கள் வந்து சேஃபாக உணர்றாங்க. பீட் ஆஃபீஸர்ஸ் வந்து விசிபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். சுமார் 70 இடங்கள்ல டெய்லி பீட் ஆஃபீஸர் விசிபிளாக அவங்க பணி செய்கிறாங்க. அது போக இன்டீரியர் ஏரியாஸில் நல்லா மூவ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சஃபிஷியன்ட் ரெஸ்ட் கொடுக்கறதுனால நைட்டும் பகலும் அவங்க வந்து விடாது அவங்க வந்து ரோந்து பணி செய்கிறாங்க. பெண்கள் பாதுகாப்பாக உணர்றாங்க.
சார், அந்த 200 பஸ் ஸ்டாண்டில்
உமன் சேஃப்டி சென்னை அடுத்து கோயம்புத்தூர் தான் வந்து சேஃபஸ்ட் பிளேஸ்.
சார், 200 பஸ் ஸ்டாப்பில் நம்ம அமைக்கிறதா சொல்லியிருந்தோம்.
ஆமாம், இன்றைக்கி ஒரு பஸ் ஸ்டாப்பில் மாதிரியாக அமைச்சிருக்கோம்.
பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு முதலமைச்சர்களை பொறுத்தவரை மகளிர் நலனில் தனி கவனம் செலுத்தி இந்தியாவில் தமிழ்நாட்டினுடைய தலைநகராக மகளிருக்கான அனைத்து திட்டங்களையும் மிக சிறப்பாக மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையாக இருந்தாலும் கோவையினுடைய வளர்ச்சியில் மாண்பு முதலமைச்சர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி சிறப்பு திட்டங்களை வழங்கி நிதிகளையும் வழங்கி வருகிறார்.
திரு பிரகாஷ் ராஜ் நிறுவனத்தினருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை அன்பர்களுக்கும் அனைத்து காவல் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் எனது மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பொதுமக்கள் இந்த திட்டத்தினை பயன்படுத்தி தங்கள் பாதுகாப்பினை உறுதி செய்துமாறு.
மேடம்.
உள்ள போகணும், உள்ள போகணும். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சார் வந்து
சரிங்க மேடம்.
சார் கொஞ்சம் உள்ள சார், கொஞ்சம் உள்ள, கொஞ்சம் உள்ள.
மேடம் பயந்துக்காதீங்க, உடனே அந்த இடத்துக்கு போலீஸ் வருவாங்க மேடம். சரிங்க madam. Control to patrol 20 officer, WPT bus stop பக்கத்துல ஒரு women sir. Control to beat 16 officer, WPT bus stop பக்கத்துல ஒரு விமனை ரெண்டு மென் டிஸ்டர்ப் பண்றதா கால் கொடுத்துருக்காங்க சார். உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த கால் அட்டன் பண்ணுங்க சார். வணக்கம் சார்.
கேட்கும். இது வந்து கேமரா, இவங்க ஃபேஸ் வந்து இதுல தெரியும். வாங்கம்மா நீ.
நில்லுமா, பக்கத்துல நில்லுங்க.
இது வந்து கேமரா. இந்த கேமரால வந்து இவங்க ஃபேஸ் வந்து கண்ட்ரோல் ரூம்ல பார்ப்பாங்க. இது வந்து ஸ்பீக்கர். இவங்க பேசுறது கண்ட்ரோல் ரூம் கேட்கும். கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கொடுக்க கேட்குற பேசுறது இவங்களுக்கு இந்த ஸ்பீக்கர் மூலியமா கேட்கும். இதுதான் இதோட சிறப்பு அம்சம். இமீடியட்டாக 2-way communication through technology. இதுதான் மெயின். இங்கே வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலே ஒரு கேமரா இருக்குது, அதை பார்த்துருப்பீங்க. அந்த கேமரா மூலியமா இந்த பஸ் ஸ்டாப்பை வந்து கண்காணிக்க முடியும். பஸ் ஸ்டாப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்காணிக்க முடியும். இது ஏன் மெயினாக பண்ணோன்னா, நம்ம majority of the women folk பஸ்ஸில் போகிறவங்க அவங்க சொன்ன ஒரு சஜஷன் இதுதான். சஜஷன் சொல்லியிருந்தாங்க. பஸ் ஸ்டாப்பில் நாங்கள் உட்காரும்போது எங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அதுக்கு தான் வந்து மெயினாக இதை நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்.